வணக்கம் நண்பர்களே, இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்கள் பற்றி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, அரசு மருத்துவர்கள் மாற்றுத்திறனாளிக்கான அடையாளச் சான்றிதழை கையொப்பமிடுகிற போது அரசாணைப்படி அரசு கெஜெட்டில் உள்ளபடி ஊனத்திற்கான தன்மையை மதிப்பிட்டு சதவீதத்தை குறிப்பிடாமல் அவர்கள் மனம் போன போக்கிலே சதவீதத்தை குறிப்பிடுவதும், நிரந்தர ஊனத்திற்கு தற்காலிக ஊனம் என குறிப்பிடுவதாலும் மாற்றுத்திறனாளிகள் மிக கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். அந்த அடிப்படையில் திண்டுக்கல் மாவட்டத்திலே பல மாற்றுத்திறனாளிகள் இதனால் பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில் இதற்காக தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம் ஒரு நானூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை திரட்டி திண்டுக்கல்லில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியது. அந்த போராட்டம் எதற்காக நடைபெற்றது, ஏன் நடைபெற்றது, இந்த போராட்டத்தை ஒட்டி அதிகாரிகள் நம்மோடு பேச்சுவார்த்தை நடத்தி கூறியப்பட்ட விஷயங்கள் என்ன என்பதை தான் இன்றைக்கி முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இந்தியா முழுவதும் இருபத்தி ஒரு வகையான மாற்றுத்திறனாளிகள் இருப்பதாக ஒன்றிய அரசாங்கம் பட்டியலிட்டிருக்கிறது. அந்த பட்டியலில் உள்ளவர்கள் ஒன்றிய அரசினுடைய திட்டங்கள், மாநில அரசினுடைய திட்டங்கள் அனைத்தையும் பெறுவதற்கு மிக மிக முக்கியமானது மாற்றுத்திறனாளிக்கான அடையாளச் சான்று. இந்த மாற்றுத்திறனாளிக்கான அடையாளச் சான்று என்பது அரசு மருத்துவமனைகளிலே வழங்கப்படுகிறது. குறிப்பாக மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்தின் மூலமாக பல்வேறு இடங்களில் ஏற்பட ஏற்படுத்தக்கூடிய முகாம்களின் மூலமாகவும் அல்லது ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு விதமான நடைமுறை வைத்திருக்கிறார்கள். திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு முதல் செவ்வாய், மூன்றாவது செவ்வாய் ஆகிய கிழமைகளிலே அனைத்து மருத்துவர்களும் ஒரு இடத்திற்கு வருவார்கள். அந்த இடத்திற்கு மாற்றுத்திறனாளிகள் சென்றால் அந்த மாற்றுத்திறனாளிகளை பரிசோதித்துவிட்டு அவர்களுக்கு ஊனத்தின் தன்மைக்கேற்ப மருத்துவ சான்று கொடுப்பார்கள். அதை வைத்து மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர் அவருக்கான மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டையை கொடுப்பார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் ஒன்றியம் செந்துறையைச் சேர்ந்த ஒரு மாற்றுத்திறனாளி, குறிப்பாக முதுகுத்தண்டுடன் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிக்கு எழுபத்தஞ்சு சதவீத ஊனத்தை மிகச்சரியாக குறிப்பிட்டு மருத்துவர் கையொப்பமிட்டிருந்தாலும் அந்த அடையாள அட்டையினுடைய ஆயுட்காலம் என்பது வெறும் ஆறு மாதங்கள் மட்டுமே என குறிப்பிட்டிருந்தார். ஆறு மாதத்துக்கு பிறகு அவர் நடக்க போறாரா? முதுகுத்தண்டுடன் பாதிச்சிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வாழ்நாள் முழுக்க படுத்த படுக்க தான். ஏதோ கொஞ்சம் நெஞ்சம் நடமாட்டம் இல்லாமல் ஒழிய அவரால் முன்ன மாதிரி இயல்பு நிலையில் அவர் நடக்க முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது மாதிரியான தவறுகள், இன்னும் சொல்லப்போனால் கைகள் துண்டிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வேலிடிட்டி போடுறது. நான் திரும்பி கேட்குறேன், முடியா நகமா வெட்ட வெட்ட வளர்றதுக்கு? கை துண்டிக்கப்பட்டால் அது நிரந்தர ஊனம்தான். அப்போ இதோட கை துண்டிக்கப்பட்டிருக்கா, இதுக்கு மேலே கை துண்டிச்சிட்டாங்களா, அப்போ இதோட போகிறீங்களா அறுபது சதம் போடுங்க. மறுபடியும் இன்னும் புண்ணு அதிகமாயிருச்சு, கையை வெட்ட வேண்டியிருக்குன்னா வெட்டினதுக்கப்புறம் புண்ணெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் வந்தாருன்னா திரும்ப எழுபத்தஞ்சு சதம் போடுங்க. ஆனால் எது போட்டாலும் நிரந்தர ஊனமாகத்தான் போடணும். போலியோ பாதித்தவர்களுக்கு நிரந்தர ஊனம் தான் போடணும் அப்படிங்கிறத சொல்லி கடந்த ரெண்டாம் தேதி இருந்து சரியாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை திண்டுக்கல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பாக தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் சார்பில் ஒரு நானூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை திரட்டி நடத்தினோம்.
மருத்துவ கல்லூரிக்கு மாற்றீடு, மருத்துவ கல்லூரிக்கு மாற்றீடு. அலைய வைக்காதே, அலைய வைக்காதே, அலைய வைக்காதே, அலைய வைக்காதே. மாற்றுத்திறனாளிகள் எங்களை அலைய வைக்காதே, அலைய வைக்காதே. மருத்துவமனைக்கு வருகை தரும் மாற்றுத்திறனாளிகள் எங்களுக்கு, மாற்றுத்திறனாளி மக்களுக்கு முன்னுரிமை கொடுத்திடு. மருத்துவமனைக்கு வருகை தரும் மாற்றுத்திறனாளி மக்களுக்கு முன்னுரிமை கொடுத்திடு என்று சொல்லி போராட்டம், என்று சொல்லி போராட்டம், மாற்றுத்திறனாளிகள் போராட்டம் என்று சொல்லி போராட்டம், மாற்றுத்திறனாளிகள் போராட்டம். ஒதுக்கீடு, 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 ஒதுக்கீடு. முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்ட தமிழக அரசு, தமிழக அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஊனத்தின் தன்மையை, ஊனத்தின் தன்மையை குறைத்து மதிப்பிடும் மருத்துவர் மீது நடவடிக்கை எடு. அரசாணைக்கு விரோதமாக, அரசாணைக்கு விரோதமாக இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் கால நிர்ணயம் செய்யாதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். கால நிர்ணயம் செய்வதை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே நடைபெற்ற போராட்டத்துக்கு பிறகு அதிகாரிகள் நம்மோடு பேச்சுவார்த்தைக்கு வந்தார்கள். அப்போ நம்ம வச்ச மிக முக்கியமான கோரிக்கை, திண்டுக்கல் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிக்கான அடையாளச் சான்று வழங்குகிற முகாம் என்பது மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் நடக்குது. மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் நடக்கிற போது கண் பரிசோதனையும் காதுகளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளுக்கு செவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காக ஆடியோகிராம் டெஸ்ட் எடுக்கிறதுக்கும் திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வர வேண்டியிருக்கு. அப்போ மாற்றுத்திறனாளிகள் முதல் நாளோ இல்லை அன்றைய தினமோ நேராக வந்து மாற்றுத்திறனாளி அலுவலகத்துக்கும் மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் இடையில மூணு கிலோமீட்டர் வித்தியாசம் இருக்குது. இந்த மூணு கிலோமீட்டர் கடந்து வந்து, அதுவும் முதல்ல திண்டுக்கல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சிறுசாக இருந்துச்சு, இப்போ பெருசாக இருக்குது. எங்கே எந்த செக்ஷன் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது.
படித்தவர்களுக்கே கண்டுபிடிக்க முடியாத போது பாமர மக்கள் மாற்றுத்திறனாளிகள் எப்படி கண்டுபிடிப்பாங்க? அப்படிலாம் கண்டுபிடிச்சி அவங்க அந்த பரிசோதனை எடுத்துகிட்டு இங்கே வர்றதுக்குள்ளே கேம்ப் முடிஞ்சு போயிடும். ஏன்னா மூணு மணி நேரம் தான் கேம்ப். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, கண்ணுக்கு திங்கக்கிழமை வரணும், காதுக்கு செவ்வாய்க்கிழமை வரணும் அப்படிங்கிற மாதிரியான தொடர்ந்து அலக்கழிச்சல் என்பது நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி சில மாற்றுத்திறனாளிகள், கைகால் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகள் வர்றாங்க அப்படின்னா மருத்துவருக்கு சந்தேகம் ஏற்படும். என்ன சந்தேகம்? இவர் இது மாதிரி என்னால் காலை மடக்க முடியலைங்க, வைக்க முடியலைங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொன்னார் அப்படின்னா, வெளியில் பார்த்தோன்னே இப்போ கை துண்டிப்பு, கால் துண்டிப்பு, போலியோலாம் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இவருக்கு உடல் அங்கங்கள் எல்லாமே நல்லா இருக்கும், ஆனால் மடக்க முடியலன்னு சொல்லுவார். அவர் உண்மையை சொல்கிறாரா பொய் சொல்கிறாரா அப்படிங்கிறத மருத்துவர் கண்டு கண்டுபிடிக்கணுமா வேண்டாமா? அப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எக்ஸ்ரே எடுத்து பார்ப்பார். அந்த எக்ஸ்ரே எடுத்துகிட்டு வான்னு அவர் எழுதி கொடுத்துட்டாருன்னா திரும்ப இவர் மாற்றுத்திறனாளி ஆஃபீஸிலேருந்து ம மருத்துவமனைக்கு போயிட்டு அங்கே எக்ஸ்ரே எடுத்துகிட்டு இங்கே வர்றதுக்குள்ளே கேம்ப் முடிஞ்சிடும். அப்புறம் அதுக்கடுத்து திரும்ப வரணும். ஆக இப்படியாக தேவையில்லாமல் மாற்றுத்திறனாளிகள் அலைக்கழிப்புக்கு உள்ளாகிறார்கள், சிரமத்திற்கு உள்ளாகிறார்கள். எனவே இந்த கேம்பை வந்து மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் நடத்தாதீங்க, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலேயே ஏதாவது ஒரு இடத்தில் நீங்கள் நடத்தி கொடுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம கோரிக்கை வச்சோம். அந்த கோரிக்கையை உடனடியாக ஏற்றுக்கொண்டார்கள். அந்த அடிப்படையிலே வருகிற ஒன்று ஏழு இருபத்தி ஐந்து முதல் இனி ஒவ்வொரு மாதமும் முதல் மற்றும் மூன்றாம் செவ்வாய்க்கிழமைகளிலே திண்டுக்கல்லே மா மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலே இருநூறாம் நம்பர் வார்டு யோகாவுக்குன்னு ஒரு கட்டடம் வச்சுருக்காங்க. அந்த கட்டடத்துக்கு நேர் எதிர்த்தாப்பில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய காலி இடத்துல அந்த முகாம் என்பது நடத்துவதற்கான திட்டமிடல் என்பது பையன் பண்ணப்பட்டிருக்கிறது. இது நம்முடைய சங்கத்திற்கு கிடைத்த முதல் வெற்றி. அதே போல் மருத்துவர்கள் வந்து கையொப்பமிடுகிற போது எதெல்லாம் நிரந்தர ஊனமோ அதை நிரந்தரம் தான் நீங்கள் குறிப்பிடணும். நீங்கள் எதுக்காக நீங்கள் வந்து ஆறு மாதம் ஒரு வருஷம் போடுறீங்க அப்படின்னு நம்ம கேட்குற போது அதுக்கு நிறைய விளக்கங்கள் அவங்க கொடுத்தாங்க. எனக்கு அந்த விளக்கம்லாம் எனக்கு தேவையில்லை. நீங்கள் போடுவீங்களா போட மாட்டீங்களா அதை மட்டும் சொல்லுங்கள். நீங்கள் போடுறதுனா போடுங்க, போடாட்டி விட்டுருங்க. நாங்கள் ரோட்டில் ஓரமாக நின்று ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோம். இப்படி நிற்கிற நாங்கள் இப்படி ரோட்டை மறித்து இப்படி நிற்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. சட்டம் சரியாக இருந்தாலும் அதை அமல்படுத்துகிற போது சில நெளிவு சுழிவுகளோடு தான் அமல்படுத்த முடியும். நான் ஸ்ட்ரைட்டாக தான் இருப்பேன், நான் இப்படி தான் நடப்பேன் அப்படின்னா எந்த பணியும் நம்ம செய்ய முடியாது. அதனால ஒரு மனிதாபிமான அடிப்படையிலாவது சில விஷயங்களை நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொன்ன அடிப்படையில் அந்த கோரிக்கையும் ஏற்றுக்கொண்டு இனிமேல் கொண்டு தேவையில்லாமல் நாங்கள் நிரந்தரம் என்பதை தவிர்க்க மாட்டோம். தேவை ஏற்பட்டால் மட்டுமே தற்காலிக ஊனம் இரண்டு வருஷம் மூணு வருஷம் நாங்கள் போடுவோம் அப்படிங்கிறதையும் அதையும் ஏற்றுக்கிட்டாங்க. அதே போல் முதுகுத்தண்டுடன் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு தனியாக ஒரு வார்டு வேணும்னு கேட்டிருந்தோம். அதையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டு ஒரு ஐந்து படுக்கை கொண்ட வார்டு என்பது கண்டிப்பாக நாங்கள் ஒதுக்கி தருகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது, மாற்றுத்திறனாளிகள் பல்வேறு வகையான நோய்களோடு வருவாங்க. கிட்னி ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கும், அல்லது இருதய ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கும், அல்லது ஏதாவது விபத்து ஏற்பட்டு கைகால் உடஞ்சு வருவாங்க. இப்படிப்பட்ட நோயோடு வரக்கூடியவர்களுக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுக்கணும். அவங்கள நல்ல முறையில் கவனித்து அவங்களுக்கு வந்து குணப்படுத்தி நீங்கள் அனுப்பணும்னு சொன்னோம். அப்படி எந்த வகையான மாற்றுத்திறனாளி பாதிக்கப்பட்டிருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு தகவல் கொடுங்க, அவங்களுக்கு ஸ்பெஷல் கேர் எடுத்து நாங்கள் பார்த்துக்கிறோம். நாங்கள் எல்லாரையும் நல்லா தான் பார்ப்போம், நீங்கள் சொன்னீங்கிறதுக்காக நாங்கள் ஒன்றும் பார்க்காம இருக்க மாட்டோம், இருந்தாலும் நீங்கள் சொல்லுகிறபடி நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்ன சொன்னாங்க அப்படின்னா, மருந்து வாங்குகிற இடம், மருத்துவரை சந்திக்கிற இடம், எக்ஸ்ரே எடுக்கிற இடம், ஸ்கேன் எடுக்கிற இடம், இது மாதிரி அனைத்து இடங்களிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அந்த மாற்றுத்திறனாளிக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுக்கறத வந்து நீங்கள் அதெல்லாம் எல்லா இடத்துலையும் நாங்கள் கொடுத்துட்டே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் நடைமுறையில் இது இல்லை. என்ன காரணம்னா, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உட்காந்து நான் பேசிகிட்டு இருக்கேன், நான் மாற்றுத்திறனாளியா இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரியாது, நான் நடந்தால் தான் உங்களுக்கு தெரியும். அப்போ அது மாதிரி ஒரு மாத்திரை வாங்குற இடத்துல நான் போய் நின்னேன்னா என்னுடைய இடுப்புக்கு நெஞ்சுக்கு மேலே தான் என்னுடைய முகம் என்பது அவங்களுக்கு தெரியும். அப்போ மாற்றுத்திறனாளியா இல்லையான்னு தெரியாது. வரிசையில் நிற்கிற பொதுமக்களுக்கும் எனக்கும் பிரச்சனையாகுது. அதனால் மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை உண்டு அப்படின்னு சொல்லி எல்லா இடங்களையும் போர்டு வைங்க அப்படின்னு சொன்னோம். அதையும் அவங்க ஏற்றுக்கொண்டு எல்லா இடங்களையும் போர்டு வைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய இருசக்கர வாகனங்களையோ மூன்று சக்கர வாகனங்களையோ மருத்துவமனை வளாகத்துக்குள்ளே வருகிற போது அந்த மருத்துவமனை வளாகத்தில் வாகனங்களை நிறுத்துவதற்காக தனியாருக்கு டெண்டர் விட்டு அவங்க கட்டணம் வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கட்டணம் என்பது வசூலிக்கக்கூடாது, மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக அனுமதிக்க வேண்டும் என்பதை நம்ம சொன்னோம். அதையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டாங்க. இனிமேல் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எங்கள்கிட்ட சொல்லுங்கள், இனிமேல் போராட்டத்துக்கே நீங்கள் பண்ணாதீங்க, உங்களுக்கான அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற்றுவதற்கு இந்த அரசும் நாங்களும் உங்களோடு உறுதுணையாக பயணிப்போம் என்று சொல்லியிருக்காங்க. இது எப்படி நடந்துச்சு? தனிப்பட்ட Bhaghath Singh போய் இந்த கோரிக்கையெல்லாம் வச்சு சந்தித்து பேசி ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட முடியுமா? அப்போ நமக்கு பின்னால் ஒரு அமைப்பு இருக்குது. தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம் இருக்குது. அந்த சங்கத்தின் முன்னால் ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க. அப்போ இந்த பலம் வெறும் Bhaghath Singh க்கு மட்டும் இந்த மரியாதை இல்லை. Bhaghath Singh பின்னால் நிற்கக்கூடிய அத்தனை மாற்றுத்திறனாளிகளுடைய ஒட்டுமொத்த பிரதிநிதியாக தான் நான் போகிறேன். அப்போ என்னை மதிக்கிறார்கள் என்றால் நம் சங்கத்தை மதிக்கிறார்கள். நம் சங்கத்தை மதித்து இவ்வளவு தூரம் கோரிக்கைகள் நிறைவேற்றுகிறார்கள் என்றால் இதற்கு மிக முக்கிய காரணம் நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பதால் தான். அந்த ஒற்றுமையை பேண வேண்டும் என்றால் நாம் அனைவரும் ஓரணியிலே ஒரு குடையிலே திரள வேண்டும். இன்னைக்கு எத்தனையோ மாற்றுத்திறனாளி அமைப்புகள் ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு தலைவர்களை புகழ்ந்துக்கிட்டு எத்தனையோ விஷயங்களை போயிட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் ச ஆளுங்கட்சி ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட் பண்ணாலும் சரி, ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட் பண்ணலைனாலும் சரி, சரினா சரி, தப்புன்னா தப்பு, அவ்வளோதான். யாராக இருந்தாலும் சரி, மாற்றுத்திறனாளியுடைய நலன் ஒன்றுதான் குறிக்கோள் என்கிற அடிப்படையிலே நாம் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் நண்பர்களே, இவ்வளோ பெரிய போராட்டங்களை நடத்தி தான் நாம் ஒவ்வொரு விஷயங்களையும் திண்டுக்கல் மாவட்டத்தில் சாதிச்சுட்ருக்கோம். இது மாதிரி பிற மாவட்டங்களையும் இதையெல்லாம் முன்னுதாரணமாக எடுத்து நீங்கள் போராட்டத்திலே பங்கெடுத்து நீங்களும் பங்கெடுப்பதோடு போராட்டங்களிலே நடத்துவதற்கு உரிய தலைவர்களாகவும் நீங்கள் மாறி நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.